மகாவிஷ்ணு அவதரித்த maasi pournami. மாதந்தோறும் பௌர்ணமி வருகின்ற போது மாசி பௌர்ணமிக்கு எதனால் அபூர்வ சக்தி உள்ளது என்பதையும் இந்நாளில் வழிபடுவதால் எத்தகைய நிலையை அடையலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுவதை இந்த பதிவில் காணலாம் வாருங்கள். பௌர்ணமி தினத்தன்று பூஜை செய்வது அனைவருக்கும் நன்மை தரக்கூடியது என்றாலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் மணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தையும் கன்னி பெண்களுக்கு திருமண வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அத்துடன் பௌர்ணமி பூஜையானது குழந்தை பேறு இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதாக நம்பிக்கை. மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரும் தினமே பௌர்ணமி தினமாக இருக்கும். சந்தோஷமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு ஆகியவை கிடைத்திட இன்று சந்திர பகவானை வழிபடுவது நல்லது. maasi pournami தினத்தன்று செய்யும் வழிபாடு சிவதீட்சத்தை பெற்ற பலனை கொடுப்பதால் maasi pournami மட்டும் அபூர்வ சக்தி கொண்டுள்ளது. maasi pournami அன்று விரதம் இருந்து சத்யநாராயண பூஜை செய்பவர்களுக்கு இம்மையில் மட்டுமல்லாமல் மறுமையிலும் நன்மைகள் வந்து சேரும். இந்நாளில்தான் மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்ததாக கருதப்படுவதால் எல்லோருக்கும் விஷ்ணு பகவான் அருள் புரிவதாக ஐதீகம். மேலும் இந்நாளில் இறை வழிபாடு செய்வதன் மூலமாக பிறப்பு இறப்பற்ற நிலையை அடையலாம் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. அதனால்தான் maasi pournami girivalam சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. கணவனை பிரிந்து வாழும் பெண்கள் maasi pournami அன்று விரதமிருந்து சிவபெருமானை தரிசித்து வழிபட பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ முடியும். அதேபோல் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரித்து இருவருக்குள் அன்பு மேலோங்கும். இந்நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது வருங்கால சந்ததியினருக்கும் நன்மை கொடுக்கும். இன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தின் படத்திற்கு மாலை அணிவித்து தீபமேற்றி படையல் செய்து வழிபடுவது மிகவும் நல்லது. மகாவிஷ்ணு பிறந்ததை பற்றியும் மாசி பௌர்ணமியின் இறை வழிபாடு பற்றியும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் வீட்டில் உள்ள குடும்ப பெண்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களையும் காண செய்யுங்கள். இதன் மூலம் நமது வாழ்வு வளம் பெறட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற அரிய தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.